ஏங்க ஏங்க ஒழுங்கா பண்ணுவீங்கல்ல?
ஆ ஆ என்னது?
என்னதா மொழியே சரியில்லை. ஐயோ போங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க.
ஏய் நீ வரையாடா.
வாணே வாணே வாணா, பாத்துக்கலாம் வா.
வா அப்பா, ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
ஏய் நல்லா பண்ணு, நல்லா பண்ணு, வெளுத்துக்கட்டு.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
டேய் நீ நல்லா வாசிடா.
வாணே வா.
சூப்பரா பண்ணுங்க.
நீ முன்னாடி போ. ஆ
கடவுளே, ஏற்கனவே நான் நாலு மார்க் பின்னாடி இருக்கேன். இன்னைக்கு இவர் சொதப்பி இன்னும் மண்ணை கவ போறேன். போச்சு, எல்லாம் போச்சு.
ஆ ஆ ஸ்ருதிடா.
ஆ அம்மா கூப்பிடுறாருமா.
டேய் அந்த ஸ்ருதிடா, இந்த ஸ்ருதிடா.
ஓ ஓ ஓகே ஓகே.
ரெடியா?
ஆ நான் ரெடி.
நீங்களா ரெடியா?
நாங்களும் ரெடி.
வந்த ஜனங்களுக்கெல்லாம் வணக்கம்.
வணக்கம்.
கிழிஞ்சுது. அவன் எப்படி பாட்டு பாடி வந்தனம் வந்தனம்னு சொன்னான். அதை விட்டுட்டு வணக்கமா வணக்கம், பெரிய நிர்மலா பெரியசாமி நினைப்பு.
ரொம்ப ஃபார்மலா இருக்கிற மாதிரி இருக்குல்ல?
ஆக்சுவலா இது வந்து ஒரு கதா காலட்சேபம் ஸ்டைலே இல்லை.
ஏ வந்தனம் வந்தனம் வந்த சனம் எல்லாம் இந்திரன் வந்ததும் சந்திரன் வந்ததும் இந்த சினிமா தான்.
வந்தன வந்தன குந்தனம் குந்தனம்.
இங்க எம்ஜிஆர் வந்ததும் என்டிஆர் வந்ததும் இந்த சினிமா தான்.
இந்திரன் வந்தது சந்திரன் வந்தது இந்த சினிமா தான். இங்க எம்ஜிஆர் வந்தது என்டிஆர் வந்தது இந்த சினிமா தான்.
கலை வளர்ந்ததும் காதல் சொன்னதும் கலை வளர்ந்ததும் இங்கேதான், காதல் சொன்னதும் இங்கேதான், கட்சி வளர்த்ததும் ஆட்சி பிடிச்சதும் இந்த சினிமா தான்.
இங்கேதான், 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 இங்கேதான்.
அட அமெரிக்காவுல ஆட்சி அமைச்சதும் இந்த சினிமா தான்.
கட்சி வளர்த்தது ஆட்சி பிடிச்சது இந்த சினிமா தான். அட அமெரிக்காவில் ஆட்சி அமைச்சது இந்த சினிமா தான்.
ஏ இந்திரன் வந்ததும் சந்திரன் வந்ததும் இந்த சினிமா தான். இங்க எம்ஜிஆர் வந்தது என்டிஆர் வந்தது இந்த சினிமா தான்.
கல்பனா, நீ காண்றது கனவா இல்ல நினைவாடி? நினைவுதான். என் புருஷனா இப்படி பாடுறது?
அண்ணா.
என்னடா தம்பி?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
எதுக்காக நாம இப்ப சினிமா பாட்டு பாடிட்டு இருக்கோம்?
சினிமா ஒரு கலடா. சினிமாவை பத்தி பேசினா ஒரு மாசா இருக்கும்னு மாசா ஆரம்பிச்சேன்.
ஆஹா
சூப்பர்.
I think அவரோட வைஃப்னு நினைக்கிறேன்.
தெரியல, கை தட்டும் போதே தெரியல, ஒய்ஃப் தான்.
ம்.
தம்பி.
அண்ணா,
இப்ப நம்ம யார பத்தி பார்க்க போறோம்னு தெரியுமோ?
யார பத்தி நான் பார்க்க போறோம்?
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம்.
சூப்பர்ல.
திருவண்ணாமலை வாசன், பக்தர்கள் நெஞ்சிலே குடிகொண்டிருக்கும் ஈசன், சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் ஒன்றைத்தான் நாம இப்ப கதாகாலட்சேபமாக பார்க்க போறோம்.
வாசன், ஈசன்,
இதுக்கு மேல என்ன சொல்ல போற? சொல்றதுக்கு வேற ஏதாவது பொய் இருந்தா சொல்லிடு. அவ தான் என்னை ஏமாத்தி எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து பறிச்சிட்டான்னு பார்த்தா நீயும் நீயும் இப்போ அதே தான் பண்ணிருக்க. ஏன் ஆலியா, ஏன் இப்படி பண்ண? இந்த உலகத்துல பாட்டிக்கு அப்புறம் நான் யார் மேலேயாவது உயிரையே வச்சிருக்கேன்னா அது உன் மேலதான் உனக்கு தெரியாதா? ஏன் இப்படி பண்ண ஆலியா? உனக்கு காசு பணம் அவ்வளவு முக்கியமா போயிடுச்சா? அதுக்காக நம்ம உறவை கூட மறந்துடுவியா?
சக்தி சக்தி ஒரு நிமிஷம் இந்தாங்க,
என்ன என்ன இது?
உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட் செப்பல்.
ம், இது என்ன நான் தலையில வச்சுட்டு தூங்கணுமா?
சரி அதை விடுங்க. இங்க பாத்தீங்களா டைம் பீஸ். இதோட அலாரம்க்கு தான் நீங்க டெய்லி எந்திரிக்கணும்.
அதெல்லாம் என் மொபைல்ல இருக்கு.
முத்து, முத்து.
என்னடி இவன் முத்துன்னு ஒருத்திய உருவாக்கி விட்டான். செல்வியை மறப்பான்னு பார்த்தா எப்ப பார்த்தாலும் முத்து முத்துன்னு கூப்பிட்டுட்டு இருக்கான்.
முத்துவ கூப்பிட மட்டுமா செய்யறான்? முத்துவ வச்சு என்னென்னமோ செய்யறான். நாம தான் இளிச்சவாய் மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். என்ன முறைச்சு என்ன பிரயோஜனமாயா? உனக்கு வேற குரல் போயிடுச்சு. அடுத்து அவ செல்விய கூப்பிட்டானா என்ன பண்ண போற?
உன்னுடைய விருப்பப்படியே நீ ராமநாத வீட்டு மருமகளா வாழ போற. கண்டிப்பா என்னுடைய ஸ்தானத்திலிருந்து அவன் உன்னை நல்லா பாத்துக்குவான் அம்மா.
டேய், அவரை பத்தி தான் உனக்கு தெரியும்ல. அவர் எந்த முடிவு எடுத்தாலும் அதான் ஃபைனல். நம்ம அப்பா வேணுமா வேணாமாங்கிறத நீயே முடிவு பண்ணிக்கோ. வாடா.